முள்ளங்கி சாம்பார். சிறுபருப்பு ஒரு 50 அவிய போட்டுக்கோங்க. நல்லா அவிஞ்சதுக்கப்புறம் முள்ளங்கியை வேக வச்சு வட்ட வட்டமாக நறுக்கி முள்ளங்கியை வேக வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. அதையும் அது கூட போட்டுக்கோங்க. பருப்பு கூட முள்ளங்கியை நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் தான் பருப்பு கூட போடணும். இல்லைன்னா ஸ்மெல் வரும். தக்காளி, பல்லாரி, உருளைக்கிழங்கு, கேரட், பச்சை மிளகாய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், கொத்தமல்லி இலை இவ்வளோ போட்டு கொஞ்சம் வேக விடுங்க. புளி தண்ணி நெல்லிக்காய் சைஸ் அளவு கரைச்சி வச்சுக்கோங்க. பொடி உள்ளி, ஜீரகம், தேங்காய், ஒரு வெள்ளைப்பூடு அது பேஸ்ட்டு பண்ணி அரைச்சி அதை கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதோட கொதிக்க விடவும். அப்புறமாட்டு கடுகு, கருவேப்பிலை தாளித்து ஊற்றி அழகான முள்ளங்கி சாம்பார் ரெடி. முள்ளங்கி சாம்பார்.